Hi friends, welcome to Sesha sayinee's veg kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு புதுவிதமான ரெசிபி பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு பச்சை கத்திரிக்காவை எடுத்து இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எந்த டைப் ஆஃப் கத்திரிக்காய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த ரெசிபிக்கு. நெக்ஸ்ட்டு நான் வந்து கடலைப்பருப்பை ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், இது நல்லா ஊறிட்டுருக்கு. இந்த ரெசிபி ரொம்ப புதுசாக இருக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு அந்த ரெசிபி எப்படி வந்ததுன்றதை எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு நான் வந்து வெங்காயத்தை இந்த மாதிரி பெருசு பெருசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். பூண்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பருப்பு ஊறினதுக்கப்புறம் நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்க போகிறேன். கூட கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அந்த கேப்பில் நான் வந்து ஒரு பானா வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்க போகிறேன். நான் எடுத்துருக்க குவான்டிட்டிக்கு ஏற்ப எல்லா விஷயமும் சேர்த்துக்க போகிறேன். நெக்ஸ்ட் இப்போ பாருங்கள், நான் வந்து அந்த பருப்பை அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ எடுத்ததை வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து பருப்பு புட்டு செஞ்சிட்ருக்கோம் இந்த ரெசிபிக்கு. ஏற்கனவே தனியாக பருப்பு புட்டு செய்வது எப்படின்னு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா செவக்க ஆரம்பிச்சிருக்கு. அதில் நம்ம வந்து வெங்காயத்தை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். வெங்காயத்துக்கூட நான் வந்து பூண்டும் சேர்த்துக்க போகிறேன். பாருங்கள், நல்லா செவந்துட்டுருக்கு பருப்பு புட்டு. மிக்சியில் அரைக்கிறதுனால நான் வந்து வெங்காயத்தை கொஞ்சம் பெருசு பெருசாக அரிஞ்சிக்கிட்டேன். நெக்ஸ்ட் இது கூட கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம்.
அடுத்து வந்து தனியா பொடி சேர்த்துக்க போகிறோம். உங்கள்கிட்ட தனியா பொடி இருந்ததுன்னா அது சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து வெறும் தனியாவாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து தனியா பொடி சேர்த்து தான் செஞ்சுருக்கேன். ஓகே, சேர்த்தாச்சு. இப்போ அதை வந்து பேஸ்ட்டாகவும் அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இன்னொரு பானா வந்து நம்ம கேஸில் வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றினதுக்கப்புறம் அது காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து இந்த கத்திரிக்காய்க்கு தனியாக தண்ணிலாம் சேர்க்க வேணாம், ஏன்னா அதுவே வந்து தண்ணி வெளியே விடும். ஓகே, நான் ஃபுல்லாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து இந்த ரெசிபிக்கு நீட் நீட்டாக தான் வந்து கத்திரிக்காவை கட் பண்ணிக்கணும். அதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் எண்ணெயில். இந்த டிஷ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ நான் வந்து இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து கல்லுப்பு. அதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பு போட்டு நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், நான் சொன்ன மாதிரி அதுவே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை வந்து வெளியே விடுது. இப்போ பாருங்கள், பருப்பு புட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை தனியாக நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பருப்பு பொட்டு செஞ்ச அதே பானால நான் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வந்து ஒரு பேஸ்ட் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு அதை வந்து இப்போ அந்த எண்ணெயோடு சேர்த்துக்க போகிறோம். ஓகே, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நான் வந்து பேஸ்ட்டு அது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த பேஸ்ட்டை நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த பேஸ்ட்டோட நெடி வாசனை அடங்குற வரைக்கும் நம்ம நல்லா வந்து வதக்கணும். கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தனியாக இதை வந்து கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் வந்து ஒரு பாத்திரத்தில் மிளகா பொடி சேர்த்துக்க போகிறேன். நான் எடுத்துருக்க குவான்டிட்டிக்கு ஏற்ப நான் மிளகா பொடி சேர்த்துக்க போகிறேன்.
இப்போ நம்ம வந்து இந்த மிளகா பொடியை நல்லா கரைச்சிக்க போகிறோம். ஸோ அதனால தான் நான் வந்து தனியாக வந்து ஒரு பவுலில் இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். அப்படியே நம்ம வந்து இந்த பேஸ்ட்டையும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், எண்ணெயோடு அது நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இதை நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து மிளகாத்தூள் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்து தண்ணி சேர்த்து கையால் நல்லா வந்து லிக்விடாக வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்க போகிறோம். நெக்ஸ்ட் இது வந்து நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு வேளை நீங்கள் வந்து கல் உப்பு சேர்க்குறதா இருந்தால் வந்து சுடு தண்ணியில் போட்டு அதை வந்து லிக்விட் ஆக்கிட்டு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கரையும். நெக்ஸ்ட்டு வந்து நான் ஒரு பானாவில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், அது கூட இந்த மிளகா பொடியும் சேர்த்துக்க போகிறேன். பாருங்கள், ஃபுல்லாக நான் சேர்த்துட்டேன். இதே மாதிரி நிறைய டேஸ்டியான ரெசிபிஸோடைய வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா சிலதோடைய லிங்க்ஸை வந்து நான் இந்த வீடியோவோட எண்டில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதை நான் இதை வந்து ஃபுல்லாக சேர்த்துக்க போகிறேன். பாருங்கள், எண்ணெயோடு அது நல்லா மிக்ஸ் ஆகணும். பாருங்கள், நல்லா கொதிக்குது, குட்டி குட்டி பபுள்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. எண்ணெய் வந்து அந்த மிளகாத்தூளை விட்டு பிரியிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கணும். அப்படி பண்ணும்போதே வந்து நமக்கு நெடி வாசனையும் வந்து அடங்கிடும். பாருங்கள், எண்ணெய் நல்லா வெளியேறி இருக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து கத்திரிக்காய் வெந்ததுக்கப்புறம் வந்து ஒரு பவுலில் கலெக்ட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அது கூடவே இந்த வந்து மிளகா பொடி பேஸ்ட்டையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது வரைக்கும் நம்ம செஞ்ச எல்லாத்தையும் வந்து இதோட சேர்த்து உப்பு சேர்த்துக்க போகிறோம். மிளகா பொடி கூட வந்து கொஞ்சம் தான் நம்ம வந்து உப்பு சேர்த்துருந்தோம், அதனால இப்போ வந்து எக்ஸ்ட்ராவாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், நான் நல்லா கலந்துக்கிட்டு இருக்கேன். இது பார்க்கும்போது ரொம்ப டேஸ்டியாக இருந்தது, சாப்பிட்றதுக்கு இன்னுமே நல்லா இருந்தது. ஃபுல்லாக அது மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து இது கூட நான் வந்து தயிர் சேர்த்துக்க போகிறேன். தயிர் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம ஃபஸ்ட்டே வந்து செஞ்சு வச்சுருந்த எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணோம்ல, அது வந்து ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தயிர் சேர்த்ததுக்கப்புறமும் நம்ம வந்து ஃபுல்லாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா அப்புறம் வந்து ஒரு இடத்துல காரம், ஒரு இடத்துல உப்பு அந்த மாதிரி தெரியும். அப்படி இருந்தால் அது நல்லா இருக்காது. அதனால தான் நான் வந்து ஒரு 1/2 லிட்டர் தயிர் பேக்கெட், அப்புறம் வந்து இன்னும் ஒரு சின்ன பேக்கெட் அளவு தயிர் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இதை கேஸில் வச்சுக்கணும். நம்ம மிக்ஸ் பண்ணுற வரைக்கும் கேஸில் வைக்கக்கூடாது. தயிர் ஊற்றி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து கேஸில் வச்சுக்கணும்.
இது சும்மா வந்து ஒரு 2-3 பபுள்ஸ் அப்புறம் லைட்டாக ஒரு சின்ன கொதி வர அளவுக்கு தான் நம்ம வந்து கேஸில் வைக்கணும். தயிர் சேர்த்ததுக்கப்புறம் பாருங்கள், குட்டி குட்டியாக வந்து பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டி பபுள்ஸ் வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து கேஸை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுடைய டேஸ்டியான கத்திரிக்காய் தயிர் மசால் கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை பிளேட்டிங் பண்ணி டேஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்றத. இதை நம்ம இந்த மாதிரி சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.